இந்த முறை நானும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% பக்கமா லைப்ரரி டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கொடுத்துருக்கேன்.
கரூர் தொகுதியில் இந்த ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 70% நூலகத்திற்காக மட்டுமே கொடுத்துள்ளதாக MP Jothimani தெரிவித்துள்ளார்.
என்னதான் தொழில்நுட்பங்கள் வளர்ந்துட்டாலும் இன்னும் புத்தகத்திற்கான ஒரு இடம்ங்கிறது என்னைக்குமே அழிக்க முடியாத அளவுக்கு இருக்கு.
திண்டுக்கல்லில் நடைபெற்று வரும் 12வது புத்தகத் திருவிழாவில் கரூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது அவர் மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்கள் பரிசாக வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தொழில்நுட்பங்கள் வளர்ந்தாலும் புத்தகத்திற்கான இடத்தை யாராலும் அழிக்க முடியாது என்றும், ஏராளமான மாணவர்கள், இளைஞர்கள் புத்தகத் திருவிழாவில் கலந்து கொண்டு புத்தகங்களை வாங்குவதை பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக உள்ளது என்றும் குறிப்பிட்டார்.
என்னதான் தொழில்நுட்பங்கள் வளர்ந்துட்டாலும் இன்னும் புத்தகத்திற்கான ஒரு இடம்ங்கிறது என்னைக்குமே அழிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஏராளமான மாணவர்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு புத்தகங்களை வாங்குறத பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. புத்தகங்கள் தான் வாழ்க்கையில ஒரு உன்னதமான நண்பர்களாகவும் உறுதுணையாகவும் வழிகாட்டக்கூடிய சக்திகளாகவும் இருக்கிறத நானே தனிப்பட்ட முறையில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த அளவுல இந்த புத்தக திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர்களுக்கும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகத்திற்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறை நானும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% பக்கமா லைப்ரரி டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா லைப்ரரிகளை வந்து ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டராகவும் மாத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால அவங்களோட கம்பைன் பண்ணி நிறைய பண்ணிருக்கோம். அதே மாதிரி இங்க திண்டுக்கல்லையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 75 லட்சம் ரூபாய் மதிப்புல ஒரு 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 அரங்கம், ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டருக்கான ஒரு முயற்சியை நாங்க முன்னெடுத்திருக்கோம். அந்த அளவுல வந்து புத்தக திருவிழாக்கள் தொடர்ச்சியா நடக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு வந்து உலகெங்கும் இருக்கிற புத்தகங்கள் tamil மொழியில சிறப்பாக மொழிபெயர்க்கப்பட்டு இங்க விற்பனைக்கு வர்றதை நம்ம பாக்குறோம். அதே மாதிரி tamil மொழியிலையும் நம்ம ஒரு பெருசா நம்மளை பத்தி நம்ம சொல்லிக்க வேண்டியதில்லை. ஒரு 3000 ஆண்டு காலமா ஒரு இலக்கிய வளமுள்ள ஒரு சமூகமாக நம்ம இருக்கோம். கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் பேர் அதிகமா படிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பட் இன்னும் நிறைய பேர் படிக்கிறாங்க அப்படிங்கிறதுல மகிழ்ச்சி நான்.